Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 20வது வசனம். கர்த்தர் என்னை இரட்சிக்க வந்தார், ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் என்னை இரட்சிக்க வந்தார். ஏசப்பா நம்மை ரட்சித்ததுனால தான் நாம் ஜீவனோடு கூட இருக்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்து ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து முடிவிலே அவர் முற்றும் ரட்சிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்களேன், இங்கே ரொம்ப அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் என்னை ரட்சிக்க வந்தார், ஆகையால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? ஜீவ நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலேயே நான் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவேன். என்னுடைய ஜீவ காலம் முழுவதும் அவர் சமூகத்தில் ஆலயத்தில் வந்து அவரை உயர்த்தி நான் பாடுவேன், அவர் நாமத்தை நான் போற்றுவேன். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் அவரை உயர்த்தி நாம் பாடணும். கீத வாத்தியங்களை வாசித்து கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி அவரை உயர்த்தி நாம் பாடணும். ஏன் தெரியுமா? அவர் நம்மை ரட்சிக்க வந்து அவர் நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த தேவன் உங்களை முற்றுமுடிய ரட்சிப்பார், உங்களை நடத்துவார். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தேவ சமூகத்தில் கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருக்கணும். கண்மலையாகிய தேவனை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும். எப்படி சங்கீதக்காரன் தேவனாகிய கர்த்தரை பாட்டின் மூலமாக பாடி கர்த்தரை உயர்த்தினானோ, நாமும் கர்த்தரை கம்பீரமாய் உயர்த்த உயர்த்த அவர் நாமம் எப்பொழுதும் உயர்ந்திருக்கிறதா இருக்கிறது. இன்னைக்கு உங்கள் வாழ்விலும் அவர் நாமம் உயர்ந்திருப்பதாக. அவரையே உயர்த்தி பாடுங்க, வேற எதை யோசிக்காதீங்க. கர்த்தரை உயர்த்தி பாடுங்க. அவர் மகிமையாய் வெற்றி சிறந்த தேவன், முற்றும் முடிய உங்களை ரட்சிக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருக்கு thank பண்ணுங்க. எங்களை நடத்துனீங்களே, எங்களை போஷித்தீங்களே, அவரை உயர்த்தி பாடுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.